அப்போ விடாமுயற்சி வந்து RELEASE ஆகணும் அப்படின்னு சொன்னாலும் இது வந்து லைக்கா நிறுவனத்தில் பொருளாதார நெருக்கடி இது போன்ற ஒரு சில காரணங்களால இந்த விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் காலதாமதம் ஆகிக்கொண்டே தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் ajith அவர்கள் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா அடுத்த படத்துல கமிட் ஆகி அடுத்த படத்துல பிஸியா இருக்கிறதுனால அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த விடாமுயற்சி படத்தின் மீதான கவனம் வந்து திசை திரும்பிருச்சு அப்படிங்கிற கருத்துக்களையும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த விடாமுயற்சி படம் தீபாவளிக்கு RELEASE ஆகியே ஆகணும் அப்படிங்கிற நிலையில ajith அவர்கள் இருந்துகிட்டு இருக்கார் அப்படிங்கிற அப்டேட் தான் நமக்கு அஜித்துடைய சர்க்கிள் இருந்தே கிடைச்சிருக்கு. ஆனா அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த தீபாவளிக்கு விடாமுயற்சி இறங்கியே ஆகணும். காரணம் என்ன அப்படின்னா பொங்கலுக்கு அடுத்த படம் தயாராகிட்டு இருக்கு. அதாவது பொங்கலை பொறுத்த வரைக்கும் good and bad ugly படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படம் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. ஆதி ரவிச்சந்திரன் அவர்கள் தீவிரமா அங்க டைரக்ஷன்ல ஈடுபட்டு இருக்காங்க. ஹைதராபாத்ல வந்து ஷூட்டிங் நடந்துச்சு. படத்துல வந்து கடைசி ஷெடியூலுக்கு என்ன செலவாகிறதோ அதை வந்து தயார் செய்து நீங்க ஷூட்டிங்க முடியுங்க. எனக்கான பணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கிடைக்கலனாலும் நம்ம இறுதியில வந்து டப்பிங் பேசும்போது கூட நம்ம வாங்கிக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ajith அவர்கள் தெரிவித்ததன் மூலமாகத்தான் தயாரிப்பு நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் 20ஆம் தேதி கடைசி ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் அசர்பைசான்ல ஷூட்டிங் உறுதி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ajith அவர்களே களத்துல நேரடியாக இறங்கி இருப்பதன் மூலமா 20ஆம் தேதி ஷூட்டிங் நடக்க போகுது. அப்ப இவர்களுடைய கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் என்னை போன்ற பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் சூரியனை பார்த்து நாய் குறைச்சா யாருக்கு நஷ்டம்? சூரியனுக்கு எந்த நஷ்டமே கிடையாது. அதே போல அஜித்தை பார்த்து இவங்க வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அஜித்னால தான் பணம் வெளிவரல, நிறுவனத்திற்கு ajith சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாரு.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் நெல்லை சிவா இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
சார், விடாமுயற்சியை பற்றி பல பேர் பல விதமாக அப்டேட்ஸ்களை அவங்க அவங்க இஷ்டத்துக்கு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த ஆண்டு வந்து விடாமுயற்சி RELEASE ஆக வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா விடாமுயற்சி படத்தை பொறுத்த வரைக்கும் ajith ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு படம். ஏன்னா ajith படம் வந்து ஒரு ரசிகர்களுடைய தீபாவளி கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் துணிவு படம் சக்கை போடு போட்டது எல்லாருக்குமே தெரியும். இந்த துணிவு படத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ajith அவர்களுக்கு, a.k. அவர்களுக்கு கடந்த ஓராண்டாக எந்த ஒரு படமுமே RELEASE ஆகலை. அப்போ விடாமுயற்சி வந்து RELEASE ஆகணும் அப்படின்னு சொன்னாலும் இது வந்து லைக்கா நிறுவனத்தில் பொருளாதார நெருக்கடி இது போன்ற ஒரு சில காரணங்களால இந்த விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் காலதாமதம் ஆகிக்கொண்டே தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் பல கருத்துக்கள் நீங்கள் சொன்னது போல பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சோசியல் மீடியாக்களில் விடாமுயற்சி RELEASE ஆகாது அப்படின்னு சொல்லி கூட சிலர் கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா ajith அவர்கள் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா அடுத்த படத்தில் கமிட் ஆகி அடுத்த படத்துல பிஸியா இருக்கிறதுனால அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த விடாமுயற்சி படத்தின் மீதான கவனம் வந்து திசை திரும்பிருச்சு அப்படிங்கிற கருத்துக்களையும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த விடாமுயற்சி படம் தீபாவளிக்கு RELEASE ஆகியே ஆகணும் அப்படிங்கிற நிலையில ajith அவர்கள் இருந்துகிட்டு இருக்கார் அப்படிங்கிற அப்டேட் தான் நமக்கு அஜித்துடைய சர்க்கிள் இருந்தே கிடைச்சிருக்கு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் காலதாமதம் ஆவதற்கு காரணம் லைக்கா நிறுவனம். ஏன்னா லைக்கா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விடாமுயற்சி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது அவர்கள் அடுத்த படம் அப்படின்னு சொல்லி கமிட் ஆனதுனால அடுத்த படங்களை இறங்கி மிகப்பெரிய அளவில் பொருட்செலவு பண்ணி அங்கே ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் சொன்ன டேட்டுக்கு முடிக்க முடியாமல் பொருளாதார நெருக்கடியில் இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் லைக்கா நிறுவனமும் ஒரு சாதாரண நிறுவனம் கிடையாது. பொருளாதார நெருக்கடி அப்படின்னா பார்த்தீங்கன்னா இதை ஈடு செய்ய முடியாதா, சமாளிக்க முடியாத லெவலில் லைக்கா இருக்கிறதா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார நெருக்கடியை சமாளித்து படத்தை கொண்டு வரக்கூடிய நிலையில தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்படியான நிலையில பார்த்தீங்கன்னா இந்த விடாமுயற்சி படத்தை பொறுத்த வரைக்கும் கடைசி ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் இடையில வந்து சில சில காரணங்கள், ஒரு பக்கம் பொருளாதார நெருக்கடி, காலதாமதம் ஆனதுனால அதுல நடிக்கக்கூடிய நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய பர்சனல் பிரச்சனைகள் மூலமாக கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தள்ளிக்கிட்டே தான் வந்துச்சு. ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த தீபாவளிக்கு விடாமுயற்சி இறங்கியே ஆகணும். காரணம் என்ன அப்படின்னா பொங்கலுக்கு அடுத்த படம் தயாராகிட்டு இருக்கு. அதாவது பொங்கலை பொறுத்த வரைக்கும் good and bad ugly படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படம் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. ஆதி ரவிச்சந்திரன் அவர்கள் தீவிரமாக அங்கே டைரக்ஷன்ல ஈடுபட்டு இருக்காங்க. ஹைதராபாத்ல வந்து ஷூட்டிங் நடந்துச்சு. இந்த படம் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. அப்போ இந்த விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் அப்போ சீக்கிரமா இந்த படம் வந்து RELEASE ஆகணும், ரசிகர்களுக்கு விருந்தாக இருக்கணும் அப்படிங்கிற நிலையில தான் ajith அவர்களை பொறுத்த வரைக்கும் லைக்கா நிறுவனத்திற்கே தொடர்பு கொண்டு இந்த படத்தை வந்து நாம இமிடியட்டா முடிச்சு ஆகணும். அதனால இதுல என்ன தடங்கள் வந்தாலும் தடைக்கற்கள் அப்படிங்கிறது நமக்கு வெற்றிக்கான மிகப்பெரிய ஒரு அறிகுறி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தீபாவளிக்கு RELEASE ஆகி ஆகணும். அதனால இம்மிடியட்டா நம்ம கடைசி ஷெடியூலை பிளான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ajith அவர்கள் தெரிவித்ததன் மூலமாகத்தான் இந்த மாசம் 20ஆம் தேதி மீண்டும் கடைசி ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் அசர்பைசான் நாட்டில் ஷூட்டிங் செய்வதற்கான ஏற்பாடுகளை அந்த நிறுவனம் செய்து அந்த 20ஆம் தேதி செல்வதற்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கு. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ajith வந்து இந்த 20ஆம் தேதி இந்த ஷூட்டிங்ல கலந்துக்குவாரா, என்ன காரணம் அப்படின்னா அஜித்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க கூடாது அப்படிங்கிற உறுதியா இருக்கக்கூடியவர் தான் ajith அவர்கள். அப்ப அஜித்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு படத்துல கமிட் ஆகும் போது அவருக்கு பேசப்பட்ட தொகையை கூட என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்க ஒரு இனிஷியலா ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருங்க, மீதி அமௌண்ட்டை வந்து நீங்க வந்து மாசம் மாசமா கிடைக்கக்கூடிய இந்த ஷூட்டிங் முடியறதுக்கு முன்னாடி நீங்க கிடைக்கக்கூடிய அளவுல எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கமிட் ஆகி செல்லக்கூடியதான் ajith kumar அவர்கள். மற்ற நடிகர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்துல கமிட் ஆகிட்டோமா 2 தடவை அல்லது 3 தடவை தான், நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு அமௌண்ட் கொடுங்க, அடுத்த ட்ரிப்போட அமௌண்ட்டை கொடுத்து செட்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா பேசக்கூடிய நடிகர்கள் இருக்கும்போது அஜித்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து மாசம் மாசம் கூட எனக்கு தொகையை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளெக்சிபிளா சென்று பணத்தை வாங்கி நடிக்கக்கூடியவர். பல படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பேசிய தொகையே வாங்காமல் ajith நடிச்சு கொடுத்திருக்கிறார் அப்படின்னா வரலாறும் இருந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ajith அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த பொருளாதார நெருக்கடியை பத்தி நீங்க மிகப்பெரிய அளவுல இது பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. படத்துல வந்து கடைசி ஷெடியூலுக்கு என்ன செலவாகிறதோ அதை வந்து தயார் செய்து நீங்க ஷூட்டிங்க முடியுங்க. எனக்கான பணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கிடைக்கலனாலும் நம்ம இறுதியில வந்து டப்பிங் பேசும்போது கூட நம்ம வாங்கிக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ajith அவர்கள் தெரிவித்ததன் மூலமாகத்தான் தயாரிப்பு நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அப்போ ajith கொடுத்த ஊக்கத்தின் மூலமாக இந்த படத்தை நம்ம இமீடியட்டா இப்போ முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி 20ஆம் தேதி பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ பாத்தீங்கன்னா 20ஆம் தேதி கடைசி ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் அசர்பைசான்ல ஷூட்டிங் உறுதி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ajith அவர்களே களத்துல நேரடியாக இறங்கி இருப்பதன் மூலமா 20ஆம் தேதி ஷூட்டிங் நடக்க போகுது. அப்போ அவர் ajith அவர்கள் பிளான் பண்ணியது போல இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தீபாவளிக்கு வெளியாகும், ரசிகர்களுக்கு விருந்தாகும். துணிவு படம் எப்படி மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டி கொடுத்ததோ அதே போல இந்த விடாமுயற்சி படமும் அஜித்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டி கொடுக்கும். லைக்கா நிறுவனத்துக்கும் பொருளாதார ரீதியாக விடுபடுவதற்கு இந்த படம் மிகப்பெரிய அளவு பேருதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம எடுத்துக்கலாம்.
ஆனா ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அஜித்தை வந்து டார்கெட் பண்ற மாதிரி அவர் வந்து இந்த படத்துக்கு அதிகமா பேமெண்ட் கேட்கிறாரு, எனக்கு பேமெண்ட்டை வந்து முன்னாடியே கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் விமர்சனத்தை வைக்கிறாங்களே சார். அது எப்படி?
இல்ல, அதாவது பாத்தீங்க அப்படின்னா ஒரு நடிகர் வளர்ந்து வருகிறார், பெரிய அளவுல வர்றாங்க அப்படின்னா அவரை வீழ்த்துவதற்கு அவருக்கு எதிராகவும் ஒரு டீம் செயல்பட்டு இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவரை பிடிக்காதவர்கள். அப்போ பாத்தீங்கன்னா இப்போ அஜித்தை பொறுத்த வரைக்கும் சொல்லாமலே, அதாவது இடது கை செய்யக்கூடிய சேவை வலது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு,
அவரோட விஷயங்களை சோசியல் ஆக்டிவிட்டீஸ்ல நிறைய பண்ணிட்டு தானே சார் இருக்காரு.
அதான் இடது கை பண்ணக்கூடியது வலது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி சேவை செய்யக்கூடியவனா a.k. அவர்கள். அதாவது பாத்தீங்கன்னா மருத்துவ உதவிகளை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய நடிகர்கள்ல ajith அளவுக்கு யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு மருத்துவ உதவி அப்படின்னு செல்லும் போது ajith அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல்ல போங்க, இங்க அட்மிட் ஆகுங்க, இங்க என்னுடைய ஃப்ரெண்டு தான் டாக்டரா இருக்காங்க, அதற்கான செலவு நான் பாத்துக்கிறேன், அங்க போயிரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்பாங்க. உடனே அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் அவங்க மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு மட்டும் இல்லாமல் எத்தனையோ பத்திரிகையாளர்கள் ajith மூலமாக லாபம் அடைஞ்சாங்க. ஆனா இது வந்து வெளி உலகத்துக்கு தெரியாது. நான் வந்து இதை பண்ண, அதாவது ஒரு 10 ரூபா செலவு பண்ணிட்டு இந்த பாத்தீங்கன்னா 10 ரூபா செலவு பண்ண அப்படின்னு சொல்லி போஸ்டர் அடிச்சு ஒட்டக்கூடிய நடிகர்கள் பிரபலங்கள் இருக்கக்கூடிய உலகத்துல பாத்தீங்கன்னா ajith அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்தவித விளம்பரமும் கிடையாது. அஜித்துடைய தன்னுடைய ரசிகர் மன்றத்தையே கலைத்து ரசிகர் மன்றம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் ajith அவர்கள். ரசிகர் மன்றம் இல்லாமலேயே படத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வசூல் ஈட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னா ajith அவர்கள் சேவை அப்படிங்கிறத நம்ம எந்த அளவுக்கு எடுக்க முடியும்?
மிகப்பெரிய அளவில் சேவை செய்யக்கூடிய ஒரு நடிகர், மிகப்பெரிய ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு நடிகர் ajith அவர்கள். ஆனா பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ajith மீது ஏதாவது தூக்கி வாரி தூசி வாரி இறைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலையும் ajith அவர்களுடைய நேமை டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிற நிலையில தான் இவங்க கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவர்களுடைய கருத்துக்களை பொறுத்த வரைக்கும், என்னை போன்ற பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும், சூரியனை பார்த்து நாய் குறைச்சா யாருக்கு நஷ்டம்? சூரியனுக்கு எந்த நஷ்டமே கிடையாது. அதே போல அஜித்தை பார்த்து இவங்க வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அஜித்னால தான் பணம் வெளிவரல, நிறுவனத்திற்கு ajith சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, நிறுவனம் வந்து இந்த படத்தை முடிக்கலாம்னு பேசினாலும் அஜித்தை பொறுத்தவரைக்கும் அடுத்த படத்துல பிஸியா இருக்காங்க, இந்த படத்துல கவனம் செலுத்தல அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ajith வந்து தன்னுடைய ரசிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். அப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒரு படம் வந்து RELEASE ஆகல அப்படின்னா அது யாரை சாரும்? அஜித்துடைய இமேஜை டேமேஜ் பண்ணும். அது போன்ற ஒரு நிலை உருவாக கூடாது அப்படிங்கிறது ajith தெளிவா தான் இருந்துட்டு இருக்காங்க. ajith நடித்து எந்த ஒரு படமும் வெளிவரல அப்படிங்கிற வரலாறு கிடையாது. அந்த ஒரு படம் வெளியாகலைன்னா அவரால் முடிந்த உதவிகளை செய்து சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை வெளியே எடுத்துட்டு வந்த வரலாறுகள் தான் இருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா இந்த ajith மீது வீசக்கூடிய விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் எதிர் திசையில இருக்கக்கூடியவங்க, அல்லது பாத்தீங்கன்னா ajith மூலமாக இவர்களுக்கு எந்த லாபமுமே கிடைக்கல, இவங்க ஏதாவது போய் கேட்டிருப்பாங்க. அஜித்தோ அஜித்துடைய பிஆர்ஓவாக இருக்கக்கூடிய சுரேஷ் சந்திராவோ இந்த விஷயத்தை வந்து இவங்களுக்கு எதுக்கு நம்ம பண்ணணும், ஒரு ஏழைக்கு பண்ணிட்டு போயிடலாம், ஏழை எளிய மக்களுக்கு பண்ணிட்டு போயிடலாம், இவங்களுக்கு எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணாம விட்டுருப்பாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இப்போ சினிமா குறித்து பல்வேறு கருத்துக்களை விமர்சனங்களை பேசுறவங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு லாப நோக்கத்தோட தான் அவங்க சினிமா கிரிட்டிக்ஸ், பிலிம் கிரிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாத்தீங்கன்னா அதன் மூலம் இவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கல அப்படிங்கும் போது சரி அப்போ நம்ம இதை வச்சு அடிப்போம். இதே போலதான் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல ஒரு சினிமா விமர்சகர் மீது ajith ரசிகர்கள் கண்ணீர் அஞ்சலி சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் பண்ண விவகாரமும் இருக்கு.
நானும் பார்த்துருக்கேன் சார் அதை.
அப்ப இது போன்ற ட்ரெண்டிங் பண்ணும்போது அப்ப இந்த விவகாரத்தை வச்சு நாம வந்து பழியை தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் இது போன்ற ஒரு ஃபேக் நியூஸை, தவறான செய்திகளை விதைக்கக்கூடிய வேலையில ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுமே தவிர இதனால அஜித்துக்கும் அஜித்துடைய இமேஜுக்கும் எந்த விதமான பாதிப்புமே இருக்காது. அஜித்துடைய விடாமுயற்சி படத்தை பொறுத்தவரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் தீபாவளிக்கு RELEASE ஆகும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றமும் இருக்காது. தீபாவளிக்கு RELEASE ஆகும். RELEASE ஆவது மட்டுமல்ல, துணிவு படத்தை விட மிகப்பெரிய வசூலை ஈட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நாம அடிச்சு சொல்ல முடியும்.
சார், விடாமுயற்சியோட அப்டேட்டை பற்றி டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு RELEASE ஆகக்கூடிய good and bad ugly, அது இப்போ எந்த நிலைமையில இருக்குது சார்?
அதாவது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து பயங்கர பிஸியாக போய்கிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் ajith அவர்கள் மூலமாக இந்த ஷூட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஆதிவ் ரவிச்சந்திரன் அவர்கள் இயக்கக்கூடிய படம், ஆதிவ் ரவிச்சந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கணும். இந்த படம் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை, டைரக்டராக இருக்கக்கூடிய ஆதிவ் ரவிச்சந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு திருப்பு முனையாக அமைய வேண்டும் அப்படிங்கிற நிலையில தீவிரமாக இந்த படத்துல கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. இதுல நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த ஒரு சில தினங்கள் முந்தைய நிலையில தான் ஹைதராபாத்ல வந்து ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. திடீர்னு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ajith அவர்களுடைய மனைவி ஷாலினி அவங்க அங்க விசிட் பண்றாங்க.
பார்த்தீங்கன்னா இந்த ஷாலினி அவ்வளோ விசிட் பண்ணிய உடனே அங்கே இருக்கக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட்டில் உள்ள நடிகர்களை பொறுத்த வரைக்கும், அது மட்டும் இல்லாமல் அங்கே ஷூட்டிங்கை பார்க்க வந்த மக்களை பொறுத்த வரைக்கும் ஷாலினி கூட நின்று போட்டோ எடுத்திருக்காங்க, ஷாலினி ajith கூட நின்று போட்டோ எடுத்தாங்க. இந்த போட்டோக்களை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியாக்களை இன்னமும் ஒரு வைரலாக வலம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போது ajith அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த good and bad ugly படத்தை பொறுத்த வரைக்கும் இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு கதை, நல்ல ஒரு படம். ஏன்னா வந்து ஆதிவ் ரவிச்சந்திரன் இளம் இயக்குனர், ஒரு இளம் இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இயக்குனர், பெரிய நிறுவனம் அப்படிங்கிற நிலையில தான் அவருடைய பயணத்தை எடுத்து சென்றுட்டு இருப்பாங்க. ஒரு பெரிய நிறுவனம், ஒரு பெரிய ஒரு இயக்குனர், மிகப்பெரிய ஒரு படத்தை கொடுத்த ஒரு இயக்குனர்கள் மத்தியில நம்ம நடிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இளம் இயக்குனருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற நிலையில தான் ajith அவர்களுக்கு இந்த கதை பிடித்தது மூலமாக இந்த படமும் வந்து ஷூட்டிங் வந்து வேக வேகமாக சென்றுட்டு இருக்கு. இந்த படம் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லி தான் படக்குழு அந்த யூனிட் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொங்கலுக்கு கண்டிப்பா இந்த படம் வெளியே வந்துடும் அப்படின்னு. பொங்கலுக்கு இந்த படம் வெளியாகிறது அப்படின்னா அதற்கு முந்தைய நிலையில vidaamuyarchi RELEASE ஆகணும். அதனாலதான் ajith அவர்களை பொறுத்த வரைக்கும் சரி நம்மளும் பொறுத்து பொறுத்து பார்த்தோம். அதே நேரத்தில் இந்த லைக்கா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த vidaamuyarchi மீது கவனத்தை குறைச்சிக்கிறாங்களோ, என்ன காரணத்துக்காக இவங்க தாமதம் செய்துக்கிட்டு இருக்காங்க? எவ்வளவு பெரிய நிறுவனம் லைக்கா, இந்த நிறுவனம் வந்து சில கோடி ரூபாய்க்காக இந்த படத்தை தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதன் பின்னணியில ஏதாவது சதி இருக்குமா? அஜித்தை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற நிலையில பின்னணியில யாராவது செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற நிலையில தான் ajith அவர்களே நேரடியாக களமிறங்கி லைக்கா நிறுவனத்துல, தயாரிப்பு நிறுவனத்துல பேசி இந்த படத்தை நாம இமிடியட்டா முடிக்கணும், என்ன தடைகள் வந்தாலும் தடங்கள் வந்தாலும் நம்முடைய முயற்சி வேஸ்ட் போய்கிடக்கூடாது. ஏன்னா இது vidaamuyarchi, vidaamuyarchi வெற்றியாக அமையணும், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்து இந்த vidaamuyarchi படத்தை பொறுத்த வரைக்கும் தீபாவளிக்கு RELEASE ஆகக்கூடிய ஒரு நிலையில தற்போதைய நிலையில இருந்துட்டு இருக்கு.
ajith ரசிகர்கள் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.